சோழனும் பாண்டியனும் சேரனுக்காக ஜாதகம் எழுதுறதுக்கு ஜோசியரை பார்க்க போயிருக்காங்க. அங்கே போன இடத்துல டோக்கன் கொடுக்காங்க. என்னடா ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்கு, இங்கெல்லாமா டோக்கன், இது நம்ம ரெண்டு பேருமே இப்படி வச்சு சம்பாதிச்சிடலாமே அப்படின்னு நக்கலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கவர் சொல்லுதாங்க, எப்பா அப்படிலாம் தப்பாக பேசாத, என்னுடைய பொண்ணுக்காக நான் கேட்க வந்தேன், இவங்க வந்து நல்லபடியாக எழுதி தந்தாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுதாங்க. ஒரு வழியா ஜோசியரை பார்த்தாச்சு. ஜோசியரை பார்த்து எங்கள் அண்ணன் இவனுக்கு ஜாதகம் எழுதணும், அதனால நீங்கள் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்போ எப்போ பிறந்தாரு அந்த நேரத்தை குறித்து சொல்லுங்க அப்படிங்காங்க. நேரம்லாம் தெரியாது அப்படின்னு ஒரு தேதி மட்டும் சொல்லுதாங்க. அது தேதிப்படிலாம் நான் ஜாதகம் எழுதி தர முடியாது அப்படின்னு ஜோசியர் சொல்லுதாங்க. ஆனால் சோழனும், நீங்கள் எங்கள் அண்ணனுக்கு தேதியை வச்சு ஜாதகம் ரெடி பண்ணி தரணும், இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா பார்க்க தெரியாது அப்படின்னு நான் எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுவேன் அப்படின்னு ஜோசியரே வேற மிரட்டுதாரு சோழன். உடனே ஜோசியரும் ஜாதகத்தை ரெடி பண்ணி கொடுக்காரு. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து நிலா கிட்ட ஜாதகத்தை கொடுக்காங்க. சேரனை சோழன் சைட்ல இருந்து கூட்டிட்டு வராங்க. ஏதாவது பிரச்சனையாப்பா அப்படின்னு வந்து சேரன் வந்து நிலா கிட்ட கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுதாங்க. உடனே நிலா வந்து சோழன் கிட்ட சொல்லி கூட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்காங்க. இல்லை சும்மா தான் கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி சேர் சேரன் கேட்க, இல்லை உங்களுக்கு இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, அதனால தான் உங்களை கூட்டிட்டு வர சொன்னோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது இவங்க வே பார்த்த வேலையா அப்படின்னு சேரன் கேட்க, இல்லைண்ணே இது நான் தான் உங்களுக்கு எல்லாமே பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நிலாவும். நடேசன் கிட்ட நிலா போய் சொல்லுதாங்க, இன்னைக்கு சேரன் அண்ணாவை பொண்ணு பார்க்க வராங்க, அதனால நீங்க வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுதாங்க. எப்போ வராங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ தான் வராங்க அப்படின்னு சொல்ல, உடனே நடேசன் வந்து பக்கத்துல வச்சுலாம் சொல்வீங்களா, எனக்கு என்ன மரியாதை இருக்கு அப்படின்னு சொல்லுதாங்க. உடனே பாண்டியனும் உங்ககிட்ட சொல்லணும்லாம் ஒன்றும் விருப்பம் இல்லை, இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லுதேன், இருந்தா இருங்க இல்லாட்ட போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனே நிலா வந்து கண்டிப்பா நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனே பொண்ணு வீட்டுல இருந்து சேரனை பார்க்க வராங்க. பார்க்க வந்தோடனே எல்லாரும் வந்து வாசல்ல வந்து நிக்காங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொன்னா பொண்ணு வீட்டுல இருந்து யாருமே இறங்கல, காரிலேயே இருக்காங்க. சோழன் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க போக, இன்னும் நல்ல நேரம் ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கு, நாங்கள் அப்போ வாரோம் அப்படின்னு சொல்றாங்க. வந்து ஏன் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே நல்ல நேரம் ஆரம்பிச்ச பிறகு வருவாங்களாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஆரம்பிச்சாச்சு வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிட்டு போறாங்க. உள்ளே கூட்டிட்டு போனோடனே ஜோசியரையும் கூட்டிட்டு போறாங்க. என்ன எல்லாம் கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, நாங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் இவங்க பேச்சை கேட்டு தான் நாங்கள் முடிவு எடுப்போம், அதனால எங்கள் பொண்ணு வாழ வாழக்கூடிய பொண்ணு வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அதுக்காக தான் நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாஸ்துப்படி வீடெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு அந்த ஜோசியர் சொல்றாரு. உடனே மாப்பிள்ளையோட ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே சோழன் வந்து ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்காங்க. கொடுத்துட்டு ஜாதகத்தை பார்க்காங்க. ஜாதகம் உள்ளவர் வீட்டில் கல்யாணமே நடக்காது, பெண்கள் தோஷம் உடையவர் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டு வீட்டுக்காரங்க சம்மந்தமே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜாதகக்காரர் வீட்டில் இருந்தா பெண்களே தங்க மாட்டாங்க, இவங்க தம்பிங்களுக்கும் கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனே சேரன் வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு போயிருந்தாரு. இதை பார்த்த சேரன், பல்லவன், பாண்டியன், நீலா இவங்க மூணு பேரும் வேதனையில இருக்காங்க. இனி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.